Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, எந்தெந்த விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும், உங்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக தனித்துவமான நமது பிரத்யேகமான இந்த ராசி பலன் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறுவதற்காக இப்பொழுதே நமது சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நம்மோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பாத்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணீங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா Thulam rasi palan வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற ஏதாவது சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க இல்லைங்களா? உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கோழி யோசிக்காம வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்க ஃபாலோ பண்றதுக்கு மிகப்பெரிய மன உறுதி இருந்தால் தான் முடியும். ஸோ உங்களால் அது முடியுதா அப்படின்ற விஷயத்த கமெண்ட் செக்ஷனுக்கு கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் முப்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க.
சூரியன், புதன், குரு, ராகு ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது. மேலும் எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. மனசுல பயங்கிறதே இருக்காது. அந்த அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அச்சமற்ற ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். மனசுல சக்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வெகு நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசார இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கு இன்னைக்கு நல்ல விடைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வெவ்வேறு வகையில ஆதாயம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. சில பேருக்கு எதிர்பாராத விதத்துல பண வரவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரிகள் வேற லெவல்ல ஒத்துழைப்பு தரதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இப்பொழுது மிகச்சிறந்த நல்ல நேரம் வந்திருக்கு. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். உங்களது துறையில நீங்க புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி உயர்வுகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் இந்த ஜஸ்டிஸ் சம்பந்தமான நீதித்துறை சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் மிலிட்ரி மற்றும் காவல்துறை போன்ற துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் வீரதீர செயல்களுக்கான பதக்கங்கள், பாராட்டுகள் குவியக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நல்ல விருதுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பண வரவுகள் பெறுகிறதுனால செல்வ செழிப்பான ஒரு நாளாக கூட இன்னைக்கு நீங்க சொல்லலாம். கலைஞர்களுக்கு உங்க பணிகளில் அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வருகிறது. வியாபாரிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. பண வரவுகளை பெருகிக் கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கையில அமைதி கண்டிப்பாக இருக்கும். மகிழ்ச்சிகள் அதிகமாக நிறைந்து காணப்படக்கூடிய குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்களது உடல் தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் காண முடியுங்க. உடல் உபாதைகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பொது வாழ்க்கையில உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு கெத்தான நாளாக அமைய பெறுவீங்க. சக ஊழியர்கள் ஆதரவு இன்றைய தினம் அலுவலக பணிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அன்பு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அது அலுவலக பணியிலும் கிடைக்கும், குடும்பத்திலையும் கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான நல்ல ஒரு சூழ்நிலை சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள்ங்க. பயமே இல்லாத ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களது மாலை பொழுது மிக மிக மகிழ்ச்சியாக அமையுங்க. அதற்கு நண்பர்களுடன் நீங்கள் எடுக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலரை நீங்கள் சந்தித்த பிறகு வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல உணர்வு, அபரிமிதமான நம்பிக்கை இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக புதிய கான்டாக்டை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். புதிய நண்பர்களையும் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த நாளுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணையுடன் நெருக்கமான நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. எனவே மன தெளிவு நிறைந்த, குழப்பங்களே இல்லாத, தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய, பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. அன்பு கூடவே கிடைக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாம். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவு ஒத்துழைப்பு எல்லாமே கிடைக்கும். ஒரு ஊன்றுகோல் எப்படி உங்களுக்கு உதவுமோ அது மாதிரி உங்க சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. மேலும் மனத்தெளிவு நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஆதரவு பெருகும், குழப்பங்கள் நீங்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளால் அவதிப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக கண் அல்லது பல் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இப்போ நல்ல ஒரு நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் உடல் ஆரோக்கியத்துல இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கலைஞர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆர்வம் கண்டிப்பாக உங்க துறையில அதிகரித்து காணப்படுங்க. உங்க பணிகளை சிறப்பாக ஆர்வமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அதனால் ஏற்படும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல அன்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு அமையும். வியாபாரத்துல புதிய புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களை தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்தி அதிகமான வெற்றிகளையும் பண லாபத்தையும் உங்களால் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள், லாபகரமான ஒரு நாளுங்க. அன்பு பெருகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.